வணக்கம் and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் கொஞ்சம் வாய்ஸ் சரியில்லை, கோல்டாக இருக்கனால வீடியோஸும் ரெண்டு மூணு நாளாக போட முடியல. இனி ரெகுலராக வீடியோஸ் வருங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் வாய்ஸு சரியில்லை. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம் சொல்லிகிட்ருக்காங்க நண்பர்களே. இன்னும் கூட விலை குறையெல்லாம் உட்காந்து பேசினோம்னா இந்த இடத்துல உங்களுக்கு கிணறு இருக்குதுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவ விவசாய பூமி தாங்க. சுத்தமான செம்மண் பூமி. மொத்தமாக மூணு ஏக்கர் ரெண்டு சென்ட் இருக்குதுங்க. இந்த மூணு ஏக்கர் இரண்டு சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுட்ருக்கோம். ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இது மாதிரிலாம் கூட நம்மளோட சேனலுக்கு போய் பாருங்கள் மறக்காமல். தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா பக்கமும் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணி போட்டுட்ருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா வத்தலகுண்டு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக மூணு ஏக்கர் இரண்டு சென்ட் இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த இடத்துல உங்களுக்கு கிணறு அமைஞ்சிருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோர்னு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் உங்களுக்கு நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.